ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பார்த்தீங்கன்னாக்கா கொப்பரை. ஆல்ரெடி நான் வந்து எனக்கு ஒரு 10 to 15 kg வந்து கொப்பரை வந்துச்சு எங்கள் தேங்காய் எடுத்ததில். ஸோ தேங்காய் கொப்பரை 2 in 1 ரெண்டுமே வந்துச்சு. அது என்ன பண்ணனாக்கா அது காய வச்சு கடையில் கொடுத்து காசு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் தேங்காய் இருந்ததில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் கொப்பரை இருந்ததில். ஸோ அதெல்லாம் இதெல்லாம் எடுத்து வச்சு இப்போ வச்சுருக்கேன். இது நம்மளே வீட்டில் தேங்காய் எண்ணெய் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாலிடாக டைட்டாக அப்படியே கல் மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள், புண்டுக்குச்சி. ஸோ ஈஸியாக இருக்கும். இதை வந்து இப்போ வந்து அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது காஞ்சிடுச்சுன்னா நல்லா கல் மாதிரி இருக்கும், மசியாது, மிக்சிலும் அரைப்படாது. ஸோ அதனால தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் நான். இதை வாங்க, ஆக்சுவலாக ஒரு 2 ஹவர்ஸ் நான் ஊற வச்சேன். நல்லா சாலிடாக வந்துருச்சு. இது சாரி லிக்யூடாக தலை தலைன்னு வந்துருச்சு. சாஃப்டாகிடுச்சு, மெத்துன்னு ஆகிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சோம்னாக்கா நல்லா பேஸ்ட்டாக வந்துடும். அது எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து நம்ம தேங்காய் எண்ணெய் காசணும். ரொம்ப பெரிய ப்ராசஸ் இது. ஸோ இருந்தாலும் எப்படி குயிக்காக பண்ணுறதுன்றது நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள். இப்போ இதை நான் அரைக்கணும், அரைச்சிட்டு வரேன். இதை பார்த்திங்களா, நல்லா கழுவிட்டேன். நல்லா க்ளீனாக கழுவிட்டு, இது ஏன் இப்படி எல்லோஷாக ஒரு மாதிரி கலராக இருக்குனாக்கா ஃபுல்லாகவே எல்லாமே கொப்பரை. இதுவே தேங்காய் இருந்தாக்கா கொஞ்சம் வெள்ளையாக இருந்திருக்கும். ஸோ கொப்பரைன்ற வாசி கொஞ்சம் கோல்டு கலரில் இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு டைமும் இது வந்து 2 டைம் பால் எடுக்கணும். நம்ம இதுலேருந்து 2 டைம் பால் எடுத்துகிட்டு அப்புறம் திப்பியை போட்டுடலாம். ஸோ இதுவும் அப்படி தான் 4 முறை அரைக்கணும். அரைச்சி பால் எடுத்துக்கிட்டு அதுலேருந்து நம்ம காய்ச்சி எண்ணெய் எடுக்கணும். வாங்க பார்க்கலாம். அரைச்சிட்டோம். இது பாருங்கள், நல்லா அரைச்சி பால் வந்திருக்கு. நல்ல செம்ம வாசனையாக இருக்குது தேங்காய். இது எல்லாமே கொப்பரைன்ற வாசி, எண்ணெய் வாசனை பயங்கரமாக இருக்குது. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி இன்னொரு வாட்டி நம்ம தண்ணி அந்த பால் எடுத்துக்கணும். அது ஒரு வாட்டி அரைக்கிறத வந்து ரெண்டு ரெண்டு வாட்டி அரைச்சி அந்த பால் எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், பால் எடுத்துட்டோம். இது ரொம்ப திக்கான பால். இது ஃபஸ்ட் டைம் தான் பண்ணியிருக்கோம். அதனுடைய சக்கை இருக்குது பாருங்கள். இதை திரும்பவும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த திப்பியை போட்டுடலாம். செடி அது கூட வேஸ்ட் பண்ண வேணாம், செடிக்கு உரமாக போட்டுடலாம். தென்னை மரத்துக்கு, தென்னை மரத்துலேருந்து தேங்காய் வந்து அதுலேருந்து எடுத்துகிட்டு அதனுடைய திப்பி அதுக்கே போடணும், 2 in 1. So அது உரமாக போட்டுடலாம் நம்ம. அப்புறம் இதை அரைச்சி அதே மாதிரி ப்ராசஸில் பண்ணணும். பால் எடுத்துட்டோம். அந்த ரெண்டு ரெண்டு முறை போட்டு பால் எடுத்துட்டோம். இவ்வளோ தான் பால். ஸோ இப்போ இது வந்து நம்ம காய்ச்சி எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர அளவுக்கு நம்ம காய்ச்சி எடுக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இதுலேருந்து. அதுக்கப்புறம் தான் நம்ம காய்ச்சிட்டு ஃபில்டர் பண்ணி நம்ம எண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக காசணும். காய்ச்சிட்டு எண்ணெய் வர்றது நம்ம பார்க்கலாம் வாங்க. எடுத்துட்டோம், காய்ச்சிட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் கிட்டே ஆகிடுச்சு. 2.5 3 ஹவர்ஸ் கிட்டே ஆகிடுச்சு. ஸோ இது காய்ச்சிட்டு இது வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது இப்படியே இறங்கட்டும். இது நல்லா ஆறின பிறகு தான் நம்ம கண்ணாடி பாட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் எண்ணெய் எடுத்தாச்சு. பெரிய ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, தேங்காய் எண்ணெய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.